சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். ஹே அன்பு குழந்தையே, நீ நீண்ட நாட்களாக நீண்ட காலமாக யாரை காண வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டும் கண்ணீர் விட்டு கொண்டும் இருந்தாயோ அந்த நபர் உன் துணை எதிர்பாராத விதமாக உன் முன்னே வந்து நிற்பார். இத்தனை நாட்களாக நீயும் அவரும் சந்திக்க சந்தர்ப்பம் இல்லாமல் இருந்தில்ல இருந்ததில்லையா? நீ என்னிடம் கேட்டாயே, மறந்து விட்டாயா? சாயப்பா, என் மனதில் இருப்பதை உங்களிடம் அல்லாமல் வேறு யாரிடம் நான் சொல்வேன்? நான் என் துணையை ஒரு முறையாவது சந்திக்க சந்தர்ப்பத்தை தாருங்கள் என்று என்னிடம் நீ கேட்டாயே, அந்த சந்தர்ப்பம் எப்போது உனக்கு கிடைக்கப் போகிறது? நீங்கள் என் கண்ணீரை காண்பதில்லையா என்றெல்லாம் என்னிடம் நீ கேட்டாய். தக்க நேரத்தில் தான் எதையும் செய்ய வேண்டும். நீ உன் அவசரத்தால் தான் இப்போது இந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாய். இதற்கு பிறகும் நீ அவசரப்படாதே. உன் சாயப்பாவிற்கு தெரியும், உன் மனதை நான் அறிவேன். இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், எதுவும் நடப்பதில்லை என்று நீ நினைக்காதே. நான் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு சந்தர்ப்பத்தை தேடுகிறேன். அந்த சந்தர்ப்பம் உன் வாழ்க்கையில் இனியாவது நிரந்தரமாக வேண்டும் என்பதற்காகத்தான் நீ என்னை திட்டினாலும் நான் பொறுமையாக உனக்கான நல்ல நேரத்தை தேடிக்கொண்டு தான் இருக்கின்றேன். இப்போது அதற்கான ஆரம்ப வேலை நடைபெறப் போகிறது. என்னவென்றால், இன்று உன் துணையை நீ நேருக்கு நேர் சந்திக்கப் போகிறாய் என்று அவர் உன்னை பார்த்ததில்லையே. அவர் மனதில் நீ நிறைந்து விடுவாய். கலங்காதே. இதுதான் ஆரம்பம். உன் சாயப்பா உங்களை ஒன்று சேர்க்காமல் ஓய மாட்டேன். இது என் சத்திய வாக்கு. உன் தனிமை என்னை என் இருதயத்தை கணக்க கணக்க வைக்கிறது. உன்னை இப்படி தனிமையில் என்னால் காண இயலவில்லை. அதனால் நான் ஆரம்பித்து விட்டேன். இதோ இனி நீ பார்க்கும் பார்வை உன் துணையின் மனதை துளையிட செய்வேன். அவர் மனம் மாறி யார் பேச்சையும் கேட்காமல் அவர் உன்னுடன் வந்து சேர்ந்து விடுவார். என்னையும் உன் வார்த்தையையும் நம்பி நம்பும் என் குழந்தை, இது கட்டாயம் நடந்தே தீரும். அன்பை எப்போதும் வெளிக்காட்ட வேண்டும். வெளியில் சொல்லாத அன்பு எப்போதும் வேண்டாம். மனதிற்குள் இருப்பதை யாராலும் உணர முடியாது. அதை செயலால் காட்டினால்தான் அது அவருக்கு உணர்த்தப்படும். உன் மீது வைத்த அன்பை நான் மனதிற்குள்ளேயே வைத்திருக்கும் போது நீ என்னிடம் சொல்லும் காரியத்தை நான் தாமதமாகும் போது நீ கேட்பாயல்லவா, சாயப்பா என் மீது அன்பு நீங்கள் வைக்கவில்லையா என்று. அதுதான் அன்பே. என் அன்பு குழந்தையே, மனதிற்குள் வைத்தால் யாரும் அறிய மாட்டார்கள். அந்த அன்பை எப்போதும் வெளிக்காட்ட வேண்டும். நான் உன் மீது வைத்த அன்பை எப்போதும் செயல்களில் நான் உனக்கு காட்டிக்கொண்டு தான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும்போது வெளிக்காட்டாத அன்பு எப்படி புலப்படும்?
இனியாவது உன் துணையை நீ பார்க்கும்பொழுது அன்பாய் பேசு. உன் அன்பை நீ வெளிப்படுத்து. உன் துணையை நீ பார்க்கும்போது கண்களை பார்த்து பேசு. கண்களால் உன் அன்பை உணர முடியும். உன்னுடன் சாயப்பா நானும் இருப்பேன். எதற்கும் பயந்து கலங்காதே. உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் சாயப்பா நான் உனக்கு துணையாக இருந்து எல்லாவற்றையும் வழிநடத்தி செல்கின்றேன். Om Sairam. நன்றி, வணக்கம்.